pechumozhium eluthumozhium. Tamil மொழி வந்து பழமையும் புதுமையும் நிறைந்த சிறந்த மொழியாக இருக்குது. இதில் வந்து பேச்சு மொழி, எழுத்து மொழி என்னும் இரு கூறுகளை வந்து நம்ம தமிழ் மொழி கொண்டிருக்கு. இவ்விரண்டு கூறுகளுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையும் உண்டு, வேற்றுமையும் உண்டு. பேச்சு மொழி, எழுத்து மொழி ஆகியவற்றின் நுட்பங்களை பற்றி இந்த பாடத்தில் சொல்கிறாங்க. தொடக்க காலத்தில் வந்து மனிதர்கள் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்திருக்காங்க. அவர்கள் தங்களுக்குள் தனித்தனியான ஒலி குறியீடுகளை உருவாக்கி கொண்டிருக்காங்க. இதன் காரணமாகவே மொழிகள் வந்து பல தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மொழியின் வடிவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழி. இவ்வாறு பேசுவதும் கேட்பதும் மொழியோட முதல் நிலைன்னு சொல்கிறாங்க. மொழியோட முதல் நிலைனாக்க பேசுவதும் கேட்பதும் தான். அடுத்து கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது எழுத்து மொழி. நம்ம எழுதி படிக்கிறது வந்து எழுத்து மொழின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் வந்து மொழியோட இரண்டாம் நிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல் நிலை வந்து பேசுவதும் கேட்பதும், இரண்டாம் நிலை வந்து எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும். அடுத்து நேரில் காண இயலாத நிலையில் செய்தியை தெரிவிக்க வந்து எழுத்து மொழி வந்து நம்மளுக்கு பயன்படுது. மனிதர்களின் சிந்தனைகள் காலம் கடந்து வாழ்வதற்கும் எழுத்து மொழியே காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளி வடிவில் அமையும் பேச்சு மொழியானது உடனடி பயன்பாட்டிற்கு உரியது. வரி வடிவில் அமையும் எழுத்து மொழியால் நீண்ட கால இப்போ பேசக்கூடியது வந்து இப்பயே அது முடிஞ்சு போயிடும். ஆனால் எழுத்து வடிவில் நம்ம எழுதுறது வந்து நீண்ட காலத்துக்கும் அது அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உலகில் சில மொழிகள் பேச்சு மொழியாக மட்டுமே இருக்குது, சில மொழிகள் வந்து எழுத்து மொழியாக மட்டுமே இருக்குது. ஆனால் தமிழ் மொழியில் வந்து எழுத்து, பேச்சு ஆகிய ரெண்டு வடிவங்களுமே பயன்பாட்டில் இருக்குது. அடுத்து பேச்சு மொழி. மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது வந்து பேச்சு மொழி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பேச்சு மொழி வந்து உணர்வுகளை வந்து எளிதாக வெளிப்படுத்தக்கூடியது. அது கருத்தை வெளிப்படுத்துவதை மட்டுமே நோக்கமாக கொண்டது தான் பேச்சு மொழி. பேசப்படும் சொற்கள் மட்டுமின்றி பேசுபவரோட உடல் மொழி, ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் ஆகியனவும் பேச்சு மொழியோட சிறப்பு கூறுகளாக இருக்குது. அடுத்து பேச்சு மொழியில் பொருள் வேறுபாடு. பேசப்படும் சூழலை பொறுத்து பேச்சு மொழியின் பொருள் வேறுபடும். எடுத்துக்காட்டாக இப்போ வந்து குழந்தையை நல்லா கவனிங்க அப்படின்னு சொல்லும்போது கவனி என்னும் சொல் வந்து பேணுதல், பாதுகாக்கிறது. அந்த பேணுதல் அப்படின்னா பொருளை தருதான். இப்போ நில் கவனி செல் அப்படிங்கிற இந்த கவனி, இதில் இருக்கக்கூடிய இந்த கவனிங்கிறது வந்து கவனித்து செல் அப்படிங்கிறது பாதுகாப்பு பொருளை தருகிறது. இதில் வந்து பேணுதல்னா பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து பாதுகாப்பு, பத்திரமா கவனமாக போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது தான் இந்த கவனித்து செல். அது போலவே ஒலிப்பதில் இருக்க ஏற்ற இறக்கங்களும் பொருள் வேறுபாட்டை வந்து தருது. எடுத்துக்காட்டாக இப்போ வந்து என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ஓங்கி என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறப்போ அது வந்து மறுப்பையும், என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறப்போ வந்து மென்மையாக சொல்கிறப்போ இது வந்து என்னால் போக முடியாது இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி இயலாமை, என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி இயலாமையும் சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தொடரில் எந்த சொல்லுக்கு அழுத்தம் கொடுக்கிறோமோ அதற்கு ஏற்ப பேச்சு மொழியில் வந்து பொருள் வந்து வேறுபடுது. இப்போ நான் பறவையை பார்த்தேன் அப்படிங்கிற சொல்கிறதுல வந்து நான் பறவையை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறப்போ வந்து நான் அப்படின்னு சொல்கிறப்போ நானுக்கு அழுத்தத்தை கொடுத்தோம்னாக்கா யார் பறவையை பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்து பறவையை நான் பறவையை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறப்போ வந்து பறவைங்கிறதுக்கு சொல்கிறப்ப நீ எதை பார்த்த அப்படின்னு கேட்குறப்போ நான் பறவையை பார்த்தேன் அப்படிங்கிற பறவைக்கு வந்து இந்த மாதிரி கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நான் பறவையை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறப்போ அந்த பார்த்தேங்கிற வார்த்தைக்கு வந்து நம்ம அழுத்தம் கொடுக்குறப்போ நீ வந்து பறவையை என்ன செய்தாய் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நான் பறவையை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இவ்வாறு சொல்லை ஒலிப்பதில் வந்து ஏற்ற இறக்கம் தான் வந்து பொருள் வேறுபடும் என்பதை எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமுள் சிறிது உளவாகும் அப்படின்னு சொல்லி நன்னூலில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் வேறு வகை மொழிகளும் கூட இருக்குது. என்ன அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள், நம்ம நினைக்கிறது, கனவு காணுவது, இது எல்லாம் கூட ஒரு மொழி தான் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா அப்படின்னா மு. வரதராசன் சொல்கிறாரு. அடுத்தது வட்டார மொழி. வட்டார மொழினா பேச்சு மொழி வந்து இடத்துக்கு இடம் மாறுபடக்கூடியது. மனிதர்கள் வந்து வாழ்வியல் சூழலுக்கு ஏற்ப மாறுபடும். இவ்வாறு மாறுபடும் ஒரே மொழியோட ஒரு மொழியோட வெவ்வேறு நம்மளோட ஸ்லாங் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஸ்லாங் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதுதான் வட்டார மொழி. இப்போ இருக்கிறது அப்படிங்கிற சொல்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவோம், இருக்குது அப்படின்னு சொல்லுவோம், கீது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே தமிழகத்தில் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாதிரி பேசுறதுக்கு பேர் தான் வட்டார மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கிளை மொழி. கிளை மொழினா ஒரு மொழியை பேசுகிறப்போ சிறிது சிறிதாக மாறி மாறிட்டே இருக்குது. அப்போ நம்ம அந்த மொழியோட அந்த உண்மையான இடத்துல இருந்து நம்ம பொழுது மாற்ற குறையும் பொழுது, அதாவது இடையேயான தொடர்பு வந்து குறையும் போது இம்மாற்றங்கள் மிகுதியாக புதிய மொழியாக பிறக்குது. சிறு சிறிது மாற்றமாக இருந்து புதிய மொழியாகவே மாறிடுது. அவ்வாறு உருவாகும் புதிய மொழியை தான் வந்து கிளை மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து கன்னடம், தெலுங்கு, மலையாளம். இது எல்லாமே இந்த முதலிய திராவிட மொழிகள் வந்து தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள். அப்போ தமிழோட கிளை மொழிகள் வந்து கன்னடம், தெலுங்கு, மலையாளம். அடுத்து எழுத்து மொழி. பேச்சு மொழிக்கு நாம் தந்த வரி வடிவம் தான் வந்து எழுத்து மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மொழியானது நீண்ட காலம் நிலை பெறுவதற்கு வந்து எழுத்து வடிவம் தான் இன்றியமையாது. எழுதுனாதான் அது நீண்ட காலத்துக்கு அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கியங்கள் எழுத்து வடிவில் இருப்பதால் தான் நம்ம வந்து இப்போ அதை படிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எழுத்து மொழியில வந்து காலம், இடம் ஆகியவற்றுக்கு ஏற்ப சொற்கள் வந்து எப்பயுமே சிதையாது. ஆனால் வரி வடிவம் வேணா மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக முன்னாடி அந்த காலத்தில் எப்படி எழுதியிருக்காங்க, இந்த துணைக்கால் வந்து பயன்படுத்தாமல் அண்ணா அந்த நாக்கு துணைக்காலுக்கு பதிலாக இந்த மாதிரி நா போட்டிருக்காங்க. அடுத்து இந்த காலை அப்படிங்கிறதுக்கு இந்த லைக்கு போடுற அந்த முன்னாடி போடுற நா மாதிரி போடுறத வந்து இந்த மாதிரி சுழி மாதிரி கொம்பு மாதிரி போட்டிருக்காங்க. இதை வந்து இப்போ நம்ம வந்து அண்ணா காலை அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம்.
அடுத்து பேச்சு மொழியும் எழுத்து மொழியும், இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னென்ன அப்படின்னு சொல்றாங்க. பேச்சு மொழியை வந்து உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை வந்து இலக்கிய வழக்கு. ஏன்னா பேச்சு மொழியில வந்து நம்மளோட பேச்சுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசிக்கலாம். ஆனா எழுத்து மொழியில வந்து அப்படி கிடையாது. கரெக்டா, அதாவது தப்பு எந்த ஒரு தவறும் இல்லாம தான் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் சில வேறுபாடுகள் இருக்குன. பேச்சு மொழியில வந்து சொற்கள் பெரும்பாலும் குறுகியே ஒலிக்கும். எழுத்து மொழியில வந்து சொற்கள் முழுமையாக எழுதணும். குறுகி நம்ம அதை வந்து சுருக்கி எழுத முடியாது. இப்ப எடுத்துக்காட்டு நம்ம சொல்றப்போ வாயில சொல்றப்போ நல்லா சாப்பிட்டான், நல்லா சாப்பிட்டான் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா பேச்சு இது வந்து பேச்சு மொழி. ஆனா எழுதும்போது நன்றாக சாப்பிட்டான் அப்படிங்கிற மாதிரி எழுதுறோம். அடுத்து பேச்சு மொழியில வந்து உணர்ச்சி கூறுகள் வந்து அதிகமா இருக்கும். எழுத்து மொழியில வந்து உணர்ச்சி கூறுகள் கிடையாது. இப்ப எடுத்துக்காட்டு நம்ம இப்ப பேசுறப்போ வந்து அதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். ஆனா எழுதுற போது அந்த மாதிரி எதுவுமே நம்ம சொல்றது கிடையாது. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அதை வந்து இரட்டை வழக்கு. பெரிய அளவுல வேறுபாடு இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு இரட்டை வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. டிக்ளாசிக் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இதை வந்து தொல்காப்பியர் வந்து இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு, அந்த வித்தியாசம் அந்த வேறுபாடை வந்து தொல்காப்பியர் என்னன்னு சொல்றாரு, உலக செய்யுள் வழக்கு இருக்காரு. அடுத்து எழுத்து மொழியை விட எளிமையாக கருத்தை உணர்த்துகிறது வந்து பேச்சு மொழி. இப்ப உடல் மொழி, குரல் ஏற்றத்தாழ்வு போன்றவற்றை வந்து எழுத்து மொழிக்கு வந்து இடம் கிடையாது. எழுத்து மொழி சிந்தித்து எழுதப்படுவதாலும் பிழைகள் ஏற்பட்டால் திருத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்கு எழுத்து மொழியில வந்து. ஆனா பேச்சு மொழியில வந்து நம்ம பேசினது அவ்வளவுதான், அதை வந்து நம்ம திருத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சிந்திக்கவும் நம்மளுக்கு நேரம் கிடையாது. ஆனா எழுதும்போது நம்ம சிந்திச்சு யோசிச்சு கூட எழுத முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இதனாலதான் வந்து பேச்சு மொழி வந்து திருத்தமா இலக்கியமான நடையில வந்து இல்ல. பேச்சு மொழி வந்து மக்களின் மனநிலைக்கு ஏற்ப அமைவதால் விரைந்து மாற்றமடைந்து வருகிறது. எழுத்து மொழி பெரும்பாலும் மாறுவதே கிடையாது. மேலும் பேச்சு மொழியில் வந்து பிறமொழி சொற்கள் வந்து மிகுதியா பயன்படுத்துறோம். ஆனால் எழுத்து மொழியில் வந்து பெரும்பாலும் மொழி தூய்மை வந்து பேணப்படுது. இப்ப தமிழ் எழுதுறோம்னா தமிழ்ல தான் எழுதுறோம், ஆங்கிலம்னா ஆங்கிலத்துல மட்டும்தான் எழுதுறோம். இப்ப நம்ம பேச்சு மொழினா தமிழ் பேசுறப்போ இங்கிலீஷையும் கலந்து பேசுறோம், அந்த மாதிரி சொல்றாங்க. அடுத்து பேச்சு மொழியில் எழுத்துக்களை மாற்றி ஒலிப்பதும் உண்டு. ஈ என்பதை வந்து ஏ அப்படின்னு சொல்றோம், ஊ என்பதை வந்து ஓ அப்படின்னு சொல்லி மாத்தி ஒலிக்கிறோம். எடுத்துக்காட்டாக இலை, அதை வந்து இலைன்னு நம்ம சொல்ல போறதில்லை, இலை அப்படின்னு தான் சொல்றோம். இப்போ உலகம் அப்படிங்கிறத வந்து உலகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது வந்து எழுத்து மொழியில வந்து கிடையாது. இலைங்கிறத இலைன்னு தான் எழுதுவோம், உலகம்ங்கிறத வந்து உலகம் அப்படின்னு தான் எழுதுவோம். ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்வதற்கு வந்து பேச்சு மொழியும் காலம் கடந்து வாழ்வதற்கு, உயிரோடு வாழணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து தேவை வந்து பேச்சு மொழி. ஆனா காலம் கடந்து ரொம்ப நாளைக்கு நிலைச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து எழுத்து மொழியும் தேவைப்படுது. இவ்விரு வடிவங்களையும் சரியாக அறிந்து கொண்டால் மொழியின் நுட்பங்களை புரிந்து கொள்ள முடியும். தமிழ் வந்து பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உண்டு. எனவே தமிழை வந்து இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழை வந்து இரட்டை வழக்கு மொழின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டுக்குமே வேறுபாடு இருக்கிறதுனால. மேடை பேச்சிலும் வானொலி, தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களிலும் எழுத்து மொழியாகிய இலக்கிய தமிழை பயன்பட்டு வந்தது. அங்க மேடை பேச்சிலேயோ வானொலி தொலைக்காட்சி போன்ற ஊடகங்கள் எல்லாம் என்ன மொழி தான் பயன்படுத்துறாங்கன்னா எழுத்து மொழியை தான் பயன்படுத்துறாங்க.
எழுத்து மொழியாகிய இலக்கிய தமிழை தான் பயன்படுத்துகிறாங்க. அடுத்து இக்காலத்தில் வந்து அந்த நிலை மாறிவிட்டது. பேச்சு தமிழ் பரவலாக பயன்படுத்து, அங்கே கூட வந்து தமிழ் பேச்சு தமிழ் தான் வந்து இப்போ பரவலாக பயன்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாளேடுகள் மற்றும் பருவ இதழ்களில் இன்றும் எழுத்து தமிழே பயன்பட்டு, ஆனால் நாளேடுகள்லையும் பருவ இதழ்கள்லையும் வந்து இன்னைக்கு வரைக்கும் என்னதான் எழுத்து தமிழ் தான் பயன்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பேச்சு தமிழில் வந்து காலந்தோறும் ஏற்பட்டு வரும் மாற்றங்களை தவிர்க்க இயலாது. ஆனால் ஊடகங்களிலும் இலக்கியங்களிலும் திருத்தமான தமிழையே பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் தாய்மொழியை வந்து சிதையாமல் நம்ம வந்து பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இக்காலத்தில் வந்து புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலம் சான்றோர்களின் உரைகள் வந்து ஒளிப்பதிவு மற்றும் ஒளிப்பதிவு செய்யப்படுகின்றன. இதனால் நீண்ட இந்த எழுத்து மொழியை மட்டும்தான் பாதுகாக்க வச்ச முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பேச்சு மொழியை கூட நம்ம வந்து நிலைத்து நிற்கும் நிலை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இந்த பாக்ஸில் கேட்டல் பேசுதல் என்னும் முதல் நிலையிலேயே குழந்தைகளுக்கு வந்து தாய்மொழி, இப்போ குழந்தை நம்ம கூட இருக்குது, நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது அது கேட்குது, அது திரும்பி பேசுது. அதில் வந்து தாய்மொழியை தான் ஃபஸ்ட்டு நம்ம பேசுகிறதையும் கேட்குது, பேசவும் செய்யுது. ஆனால் படித்தல் எழுதல் என்கிற இரண்டாம் நிலை தான் வந்து பிற மொழிகள் வந்து அறிமுகமாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.